ஸ்ரீ சௌனகான்வய பயோனதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குலப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்தயுக்ம வசீகண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரியமஹம் பிரபத்தே. ஸ்ரீசைலேச தயாபாட்டம் தீபத்யாரி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். இன்று மார்கழி மாதத்தின் 20ஆம் நாள், திருப்பாவையின் 20ஆம் பாசுரம். இந்த பாசுரத்தில் தாயார் அனைத்து தோழிகளையும் எழுப்பிக் கொண்டு வாயில் காப்பானையும் கோயில் காப்பானையும் முன்னிட்டு கொண்டு நந்தகோபர் யசோதையுடைய ஆசைகளை பெற்றுக்கொண்டு பலராமரையும் முன்னிட்டு கொண்டு கண்ணனை வந்து அடைந்தார்கள். கண்ணன் அப்பொழுது எழுந்திருக்கவில்லை. அவனை எழுப்பினார்கள், அவன் எழுந்திருக்கவில்லை. நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டு எழுப்பினார்கள், அப்பொழுதும் எழுந்திருக்கவில்லை. 19ஆம் பாசுரத்தில் முழுக்க முழுக்க கண்ணனையே கூறினார்கள், அப்பொழுதும் எழுந்திருக்கவில்லை. 18ஆம் பாசுரத்தில் தாயாரை மட்டுமே கூறினார்கள், அப்பொழுதும் எழுந்திருக்கவில்லை. இவர்கள் அனைவரும் நாம் என்ன தவறு செய்தோம், ஏன் இவர்கள் நமக்கு முகத்தை காட்டவில்லை என்று இவர்கள் அனைவரும் யோசிக்க, அப்பொழுது ஒரு பெண் கூறுகின்றார், நாம் 18ஆம் பாசுரத்தில் ராவணனை போன்று நடந்து விட்டோம், 19ஆம் பாசுரத்தில் சூர்பனகையை போன்று இருந்து விட்டோம். ஏனென்றால் ராவணன் தாயாரையே தனித்து அவன் ஆசைப்பட்டான், பெருமாளை தவிர்த்து தாயாரையே ஆசைப்பட்டான். ஆகையால் அவனுக்கு மரணம் கிட்டியது. சூர்பனகையோ தாயாரை தவிர்த்து பகவானையே ஆசைப்பட்டான், ஆகையால் அவளுக்கும் தண்டனை கிடைத்தது. அதே போல் நாமும் இவர்களை தனித்தனியாக பாடினோமேயானால் நமக்கும் தண்டனை தான் கிடைக்கும். ஆகையால் இந்த பாசுரத்தில் முதல் 4 அடியில் கண்ணனையும் அடுத்த 4 அடியில் நப்பின்னை பிராட்டியும் கூறுகின்றார். மேலும் இந்த பாசுரம் யாரை போன்று இருக்க வேண்டும் என்றால் விபீஷண ஆழ்வாரை போன்று நாம் இப்பொழுது பாடுவோம் என்று தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து இந்த பாடலில் பாடுகின்றார். மேலும் இந்த பாசுரத்தில் முதல் 4 அடிகளில் கண்ணனை கூறுகின்றார். கண்ணனை மிகவும் ஏளனமாக கூறுகின்றார். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துழலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துழலாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருகொள் நப்பின்னை நங்காய் திருவே துழலாய் முக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீர் ஆட்டேலோரெம்பாவாய். அதற்கு கண்ணன் கூறுகின்றான், நீ பாஞ்சாலினுடைய துழிலெழும் போது வாயை மூடிக்கொண்டிருந்தாயே, அது உனக்கு தர்மமா? அபிமன்யு என்கின்ற ஒரு சின்ன சிறுவன் கையில் எந்த ஆயுதமும் இல்லாமல் உங்களால் சூழ்ச்சியால் வதம் செய்யப்பட்டானே, இது உனக்கு தர்மமா? மேலும் இந்த பாண்டவர்கள் ஓராடம் அஞ்ஞாதவாசம் வனவாசத்தையும் முடித்த பிறகும் நீங்கள் இந்த ராஜ்யத்தை கொடுக்காமல் இருக்கின்றீர்களே, இது உனக்கு தர்மமா என்று கண்ணனுடைய அனைத்து குற்றத்தையும் அவனுக்கு சுட்டிக்காட்டி அவனுடைய வாயாலேயே அந்த கண்ணனுடைய அனைத்து பலத்தையும் அவன் இழக்க செய்தான். அப்படிப்பட்ட கண்ணா, நீ தூங்கிக் கொண்டிருக்கலாமா? எழுந்திருக்க வேண்டும். இப்படி முதல் நான்கு வரிகளில் கண்ணனை கூறுகின்றார். அடுத்த 4 வரிகளில் நப்பின்னை பிராட்டியை கூறுகின்றார். இந்த நப்பின்னை பிராட்டி எப்படிப்பட்டவர் என்றால், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருகுல், அதாவது அழகான திருமேனியை உடையவளாவாள். நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். இந்த நப்பின்னை பிராட்டி எப்படிப்பட்டவர் என்றால், ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அனைத்து லட்சணங்களையும் உடைய பெண்ணாவாள். நீ இன்னும் தூங்கலாமா, எழுந்திருக்க வேண்டும் என்று நப்பின்னை பிராட்டியினிடம் கூற, அதற்கு நப்பின்னை பிராட்டியோ, நீங்களெல்லாம் என்னுடைய கோஷ்டிகள், நீங்கள் கூறுங்கள், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தாயார் கேட்கின்றார். அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், உக்கமும் தட்டொலியும் தந்தோன் மணாளனை, நாங்கள் வேறு எதுவும் கேட்கவில்லை, உன்னுடைய மணாளனான கண்ணனை எங்களுக்கு தர வேண்டும். எப்படி என்றால், அவனுடன் சேர்த்து உன்னுடைய கையில் இருக்கும் அல்லவா அந்த விசிறியும் கண்ணாடியும் சேர்த்தே நீ எங்களுக்கு கண்ணனை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்களும் கண்ணனுக்கு ஆலவட்ட கைங்கரியம் எல்லாம் பண்ண வேண்டும் அல்லவா? ஆகையால் கண்ணனுடன் சேர்த்து அவனுடைய கண்ணாடியும் அவனுடைய விசிறியும் நீ எங்களுக்கு தர வேண்டும். இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். அதாவது இப்பொழுதே இதுவும் நீ செய்ய வேண்டும். இப்பொழுதே எனக்கும் இந்த பகவானுக்கும் என்னையும் பகவானையும் நீ சேர்த்து வைக்க வேண்டும். நீராட்டல் என்றால் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சேரும் நிகழ்ச்சியாகும். நீ எங்களுக்கும் பகவானுக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இங்கு நீராட்டல் என்பது கிருஷ்ண அனுபவத்தையே குறிக்கும். இதையே சுவாமி திருமங்கை ஆழ்வாரும் சாதிக்கின்றார். முற்றாரா வனமுலையாள் பாவை மாயன் மொய்ய களத்து உள்ளரப்பால் அகுதம் கண்டும் மற்றால் தன் நிறையணிந்தால் ஆவிக்கின்றாள் அணியரங்கன் ஆடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேச கேளாள் பேர்பாடி தன் குடந்தை நகரம் பாடி பொற்றாமரை கையம் நீராடப் போனால் பொருவற்றால் என் மகளும் பொன்னும் அகுதே என்று திருமங்கையாழ்வார் சாதிக்கின்றார். அதாவது இந்த பரகால நாயகி இந்த ஸ்ரீரங்கத்துக்கு நீராட செல்கின்றாளாம். இங்கு நீராட்டல் என்றால் பகவானுடன் சம்ஸ்லேஷிக்கும் முறையை கூறுகின்றார். அதையே இங்கு தாயார் திருமங்கையாழ்வார் கூறியதையே இங்கு தாயார் திருப்பாவையில் கூறுகின்றார். என்னையும் கண்ணனையும் நீ சேர்த்து வைக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்தில் பகவானையும் தாயாரையும் ஒரு சேர்த்து கூறுகின்றார். எப்படி என்றால் விபீஷண ஆழ்வாரை போன்று.
எங்கள் கதியே ராமானுஜமுனியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். திருக்கோயிலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமி திருவடிகளே சரணம். கோவிந்தாச்சாரியன் திருவடிகளே சரணம்.